நீயும் நானும் ஃப்ரெண்டு தான். ஒன்னு ஒன்னு ரெண்டு தான். நீயும் நானும் ஃப்ரெண்டு தான். ஒன்னாம் வகுப்பை படிச்சு முடிச்சிட்டா நாம ரெண்டாம் வகுப்பு மாறி போகலாம். ரெண்டு ரெண்டு நாலு தான். ரெண்டு ரெண்டு நாலு தான். நாய்க்கு காது நான்கு தான். ரெண்டாம் வகுப்பை படிச்சு முடிச்சிட்டா நாம மூன்றாம் வகுப்பு மாறி போகலாம். மூணு மூணு மாறுதான். மூணு மூணு மாறுதான். முன்னால் போனா ஜோறுதான். மூன்றாம் வகுப்பை படிச்சு முடிச்சிட்டா நாம நான்காம் வகுப்பு மாறி போகலாம். நாலு நாலு எட்டு தான். நாலு நாலு எட்டு தான். நல்லா இருக்கும் லட்டு தான். நாலாம் வகுப்பு படிச்சு முடிச்சிட்டா நாம ஐந்தாம் வகுப்பு மாறி போகலாம். ஐந்து ஐந்து பத்து தான். ஐந்து ஐந்து பத்து தான். என்ன சொல்லலாம்?
படிப்பு நம்ம சொத்து தான் சார். படிப்பு நம்ம சொத்து தான்.
பாரு, ஐந்து ஐந்து பத்து தான். அறிவே நமக்கு சொத்து தான். ஐந்தாம் வகுப்பை படிச்சு முடிச்சிட்டா நாம ஹைஸ்கூலுக்கு மாறி போகலாம். இப்படி பாட்டை பாடி சொல்லி கொடுத்தீங்கன்னா பையன் அந்த ஒண்ணு ஒண்ணு கூட்டுறது ரெண்டு ரெண்டு கூட்டுறதும் தெரிஞ்சுக்குவான். இந்த பாட்டையும் பாடின மாதிரி தெரிஞ்சுக்குவான். சரி தானே?